ஒரே உன்னதமான வார்த்தை சொல்கிறேன், இனிமேல் தொட்டது துலங்கக்கூடிய காலம். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ செல்வங்கள் சேரமா கண்டிப்பாக சேரப்போகுது ஐயா. உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, அதாவது கிட்னி சார்ந்த பிரச்சனையாகட்டும், உடல் ரீதியான பிரச்சனையாகட்டும், குழந்தைங்களால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை கூட விலகும் ஐயா. நாம் திருமணமே பண்ணிக்கலையா, நான் திருமணம் பண்ணிக்காமல் இருக்கணும் மகர ராசிக்கு முதல்ல திருமண வாய்ப்புகள் தேடி வந்து கொடுத்துருவாரையா. இல்லறத்தில் சுப நிகழ்ச்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பு இரண்டாம் இடத்தை விட்டுட்டு விலகும் போதே உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனையிலும் நீங்கள் வெளிவருவதை கண்கூடாக பார்க்கலாம். ஒரு மாற்றம் என்று சொன்னால் உங்கள் வாழ்வியல முதல் இனிமேல் புதுமனை புகுவிழா என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். உங்களுக்கு கிரகப்பிரவேசம், கொள்கை இதெல்லாம் எல்லாமே சுப நிகழ்ச்சி தாங்க போங்க. வாழ்வாதாரத்தை மேலோங்கி நிற்க போது நம்ம மூதாதையரையே நம்மளுக்கு குழந்தையா வந்து பிறக்கின்ற பாக்கியத்தை பெறப்போகிறோம். முதல்ல அதுதான். செல்வங்கள் என்னென்ன செல்வங்கள் வேணுங்க மகர ராசிக்காரங்க, எல்லா செல்வத்தையும் பெற்றுக்குங்க போங்க. முதல்ல எல்லாமே கொடுக்க போறாருங்க. உனக்கு முதல்ல நிம்மதி கொடுக்க போறாரு. எவ்வளோ சொல்லணுமோ சொல்லலாம், எவ்வளோ வேணா சொல்லலாம். பகையெல்லாம் மாறப்போகுதுங்க. நட்பு வட்டாரங்கள் உங்களை கண்டாவே ரொம்ப சிறப்பாக எடுத்துக்குவாங்க. எந்த இடத்துல சென்றாலும் உங்களுக்கு தலைமை பதவி தான். இந்த மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல முன்னேற்றம் தரும். இரும்பு வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறவங்க, மின்சாரத்துறை, இந்த பெட்ரோலியம் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கூடுதல் வருமானத்தை பெறப்போகுது. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவு மகர ராசி முதல்ல ஏழரை சனி விலகியது. அதான் சொன்ன, மனுஷனுக்கு விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதே இந்த சனி பெயர்ச்சி தான். 7.5 ஆண்டுகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நீங்கள் பெற்று வாழ்ந்ததெல்லாம் போதும். கடுமையான சூழ்நிலையிலிருந்து திகைத்ததெல்லாம் போதும். எங்கே நாம் முடக்கி போடுன்னு பார்த்தோன்னா ரெண்டாம் இடத்துல எல்லாத்தையும் முடக்கி போட, கடைசி ஸ்டேஜில் என்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டாருங்க. வாழ்வியல் மாற்றங்களை கொடுக்கறதுக்கு இந்த பகவான் உங்களுக்கு ஏற்புடைய காலமாக கும்பராசிலிருந்து இடம்பெயர்ந்து மீனராசிக்கு இடம்பெயர்ந்து விட்டார். அதுவே போதும் சாமி, எதுவுமே பலாபலனே கொடுக்க தேவையில்லை. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் மகரம் ஒளிரும் ஒளிரும் என்றே சொல்லுவேன். இதுவரைக்கும் இருந்து வந்த தடையான காரியங்கள், வேலை சார்ந்த விஷயம், கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, டைவர்ஸ் வரைக்கும் போயிருப்பாங்க. டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டு நம்ம கையில் வச்சுட்டு இருக்கலாமா வானாமா என்னன்னா முதல்ல ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுக்காம இருந்திருப்பார். இதெல்லாம் எப்படிங்க நடக்குதுன்னா, சரி வானம் விடுங்க, வாழ்க்கை தரம் கொஞ்ச நாளைக்கு தான் வாழ போகணும், இதில் என்னத்துக்கு தேவையில்லாமல் டைவர்ஸ் எல்லாம் போயிட்டோம். பெரியவர்கள் மூலியமாக நம்மளுக்கு பெரியவங்க தான் சொல்லணும் இதெல்லாம் வார்த்தை. நம்ம வாழ்க்கைக்கு தனிப்பட்ட முறையில் திருப்பி இன்னொரு இடத்துல போனால் அந்த பிரச்சனையெல்லாம் வருமே. நாம் இருக்கின்ற வாழ்க்கையை நாம் செம்மையாக வாழ்ந்து விடலாம், ஒன்று சேரவே வாழ்ந்து இனிமேல் புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா அந்த காலம் இடைவெளியெல்லாம் கொடுத்தாச்சு. இந்த பனிஷ்மெண்ட்டுக்கான காலங்கள் அனைத்தும் நிறைவு பெற்றது. வாழ்க்கையை வாழ்ந்தவங்களுக்கு தான் தெரியும். மகரத்தை இனிமேல் நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வையை கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஒரு மனிதனுடைய வாழ்வியல ஏழரை சனி கடந்து விட்டாலே அவங்க வாழ்க்கையில் எல்லாத்தையும் கடந்ததுக்கான சமமே கொள்ளலாம். அவங்க எல்லாத்தையுமே சகிப்புத்தன்மை இனிமேல் ஏற்றுக்குவாங்க. இதுமேல் தவறான விஷயங்கள் அவங்க வாழ்வில் நடைபெறாது, நடைபெறாது, நடைபெறாது. ஒரே உன்னதமான வார்த்தை சொல்கிறேன், இனிமேல் தொட்டது துலங்கக்கூடிய காலம். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ செல்வங்கள் சேரமா கண்டிப்பாக சேரப்போகுது ஐயா. உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, அதாவது கிட்னி சார்ந்த பிரச்சனையாகட்டும், உடல் ரீதியான பிரச்சனையாகட்டும், குழந்தைங்களால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை கூட விலகும் ஐயா. நாம் திருமணமே பண்ணிக்கலையா, நான் திருமணம் பண்ணிக்காமல் இருக்கணும் மகர ராசிக்கு முதல்ல திருமண வாய்ப்புகள் தேடி வந்து கொடுத்துருவாரையா. இல்லறத்தில் சுப நிகழ்ச்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பு இரண்டாம் இடத்தை விட்டுட்டு விலகும் போதே உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனையிலும் நீங்கள் வெளிவருவதை கண்கூடாக பார்க்கலாம். எல்லாருக்கிட்ட நான் எத்தனையோ முறை சொல்லிட்டேன், மகர ராசிக்காரங்க நல்லா இருக்க போகிறாங்கன்னு தான் நான் வீடியோஸ்லேயே கொடுத்துருக்கேன். எல்லாருமே நம்மளை தவறுதலாக நினச்சிருப்பாங்க. இப்பொழுது எல்லாருமே சொல்லணும், மகர ராசிக்கார இனிமேல் ஒளிந்து கொண்டு வாழணும் அவசியமே இல்லை. நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வையோடு உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி செல்லக்கூடிய காலம் வந்துவிட்டது. செல்வங்கள் சேர வேண்டுமா? நல்ல பணவரவு அதிகரிக்க போதிய தொட்டதெல்லாம் தொடங்க போதுங்க. வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விலக போகுது. வீடு இல்லைன்னா முதல் இடமாற்றம், வேலை சார்ந்த விஷயத்தில் தொந்தரவான விஷயங்கள், மேலதிகாரி ப்ரெஷர் இதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் விட்டுட்டு விலகுவதை நீங்கள் பார்க்கலாம். ஒரு மேனேஜர் போஸ்ட் அளவுக்கு நீங்கள் எல்லாத்துலேயும் தகுதி படைத்து நிற்க போகிறீங்க சுவாமி. ஒரு எல்லா எப்போ போனாலும் போராட்டம் போராட்டமாக வேலை சார்ந்த விஷயம் எங்கேயா எங்கே போனாலும் எனக்கு பயங்கரமான வேலை சுமை கொடுத்துட்ருக்காங்க. அதையெல்லாம் விலகி நீங்கள் நிற்கிறத பாருங்கள். முதல்ல மாற்றமே உங்களுக்கு கொடுக்க போதே வேலையில் தாங்க. ஒரு அன்பான நெஞ்சத்தை நாம் இது வரைக்கும் பார்க்கலன்னா இனிமேல் மகர ராசிக்காரங்க அன்பாகவும் இந்த கடுகடுப்பான பார்வை படுகடுப்பான பேச்செல்லாம் இனிமேல் கிடையாது. ஒரு செயல் திட்டங்கள் இனிமேல் வெற்றி தரும் என்றால் மகரம் ஒளிந்து கொண்டே இருக்க போகுது. ஒரு மனுஷனுக்குடைய வாழ்வில இன்பத்தை கொடுக்கணுமா? எல்லா நேரத்திலையுமே துன்பத்தையே கொடுத்துருந்தா அவன் வாழ்க்கை தரம் எவ்வாறு இருக்கும்? ஐயா, ஒரு ஆண்டு துன்பத்தை அனுபவிக்கலாம் பரவாயில்லை, 7 வருடமும் நம்மளுக்கு துன்பத்தையே கொடுத்துருந்தா எவ்வாறு நாம் வாழ்க்கையை வாழ முடியும்? கொஞ்சமாவது சந்தோஷம் இருக்கணும் இல்லை? முதல்ல கிடைக்கிறது உங்களுக்கு உடல் அமைப்பு என்று சொல்லக்கூடிய உடல் சுகம் கிடைக்க போகுது, மன சுகம் கிடைக்க போகுது, உறவுகள் கைகூட போகுது ஐயா. மனிதனுக்கு அதான் தேவை. நோய் வாய்ப்பிட்டிலேருந்து நீங்கள் முதல்ல வெளியே வர போறீங்க, நோயிலிருந்து முதல்ல வெளியே வர போறீங்க. வயது மூப்பில் இருக்கிறவங்க நோயிலிருந்து தன்மையிலிருந்து வெளிவருவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இளைய சகோதரன் சகோதரி கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடுலாம் கொஞ்சம் அப்படி லைட்டாக தலை தூக்கி திருப்பி அதெல்லாம் எல்லாமே சைலண்ட் மோடில் ஆகிடும். கம்யூனிகேஷன் இது வரைக்கும் இல்லைன்னா எல்லா கம்யூனிகேஷன் கிடைக்க போகுது. இருந்தால் கூட எனக்கு வேணாங்க, எந்த தொந்தரவும் வேணான்னு சொல்லிட்டு நாம் ஒதுங்கி செல்லக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார். அரசாங்க உத்தியோகத்தை பெறவங்களுக்கு முதல்ல அதை தாங்க. என்னன்னா இருக்கட்டுங்க, மக்கள் பணி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது அரசியலோ அரசாங்க தரப்புல நாம் எதுவுமே வேலை செய்யலை, நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், எதனா ஒரு படைப்பு எதனா ஒரு கிரகம் நம்மளுக்கு கொடுக்காதா, ரொம்ப நாளாக எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன் நான்.
நம்மளுக்கு ஒரு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு முழு அமைப்பு என்று பெற்று தரப்போகிறது. முழு அமைப்பே உங்களுக்கு அதாங்க. செயல் திட்டங்கள் உருவாக்கி தரும். கண்டிப்பாக செயல் திட்டங்கள் உருவாக்கி தரும். இது வரைக்கும் ஜீவன கர்மா என்கிட்ட இல்லை, ஜீவனத்துக்கு பிழைக்கிறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லைன்னா வியாபாரம் செய்து நீங்கள் பெரிய லெவலில் வருவதை, மார்க்கெட்டிங் செஞ்சு பெரிய லெவலில் வருவது, உங்கள் பிரம்மாண்டத்தை குற்றுவார் ஐயா. ஐயா சொத்துக்கள் இது வரைக்கும் தந்தையார் சாணமோ இல்லை தந்தையார் உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை, அவரால் ஏற்படக்கூடிய சொத்துக்கள் நம்மக்கிட்ட இது வரைக்கும் சேராமல் இருந்து கோர்ட்டு வரைக்கும் போயிட்டையா, இது வரைக்கும் தீர்ப்பே கிடைக்கல, எனக்கு சாதகமாக தான் இருக்குது, இன்னும் கைக்கு வந்து சேரலாம், அதெல்லாம் மொத்தமே உங்களுக்கு கிடைக்கும். அதை தான் சொன்னேனே, பிணி விலகியது என்று சொல்லக்கூடியது. இனிமேல் உங்கள் வாழ்வில் எல்லாமே நல்லதே நடக்க போகுது. சூப்பராக இருக்க போறீங்க. ஒரு மாற்றம் என்று சொன்னால் உங்கள் வாழ்வியல முதல் இனிமேல் புதுமனை புகுவிழா என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு. கிரகப்பிரவேசம், கொள்கை, இதெல்லாம் எல்லாமே சுப நிகழ்ச்சி தாங்க. போங்க, வாழ்வாதாரத்தை மேலோங்கி நிற்க போது நம்ம மூதாதையரையே நம்மளுக்கு குழந்தையா வந்து பிறக்கின்ற பாக்கியத்தை பெறப்போகிறோம். முதல்ல அதுதான். செல்வங்கள், என்னென்ன செல்வங்கள் வேணுங்க மகர ராசிக்காரங்க? எல்லா செல்வத்தையும் பெற்றுக்குங்க போங்க. முதல்ல எல்லாமே கொடுக்க போறாருங்க. உனக்கு முதல்ல நிம்மதி கொடுக்க போறாரு. இரவு தூக்கம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்கார அனைவருக்கும் இனிமேல் இரவு தூக்கம் நன்றாக இருக்கும். அதுதான் வேணும். படுத்தா அப்படி படுத்துனா ஒரு 10 நிமிஷத்தில் தூங்கிடலாம். டிவி பார்க்கறது, சாப்பாடு சாப்பிட்றது, இதெல்லாம் மருந்து சாப்பிட்றது, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் ஈடுபடுறது, நெட் எடுத்து செல் எடுத்து நோண்டுறது, இந்த ராசிக்காரன் எதனா சொல்ல மாட்டானா, இந்த ஜோசிக்காரன் எதனா சொல்ல மாட்டானா, எல்லாரும் 24 மணி நேரம் வாட்ச் பண்ணிட்டு இருக்குது. இதெல்லாம் எப்போ நம்மளுக்கு கலையன்னா, நம்மளுக்கு இந்த மகா சனிப்பெயர்ச்சி நடைபெறும்போது தான் உங்களுக்கு எல்லா விதமான திட்டத்திலிருந்து நீங்கள் வெளிவருவதை கண்கூடாக பார்க்கலாம். திருமணம், முக்கியமாக திருமண வாய்ப்புகளில் காந்து கொண்டிருக்கக்கூடிய காத்துன்றிருக்கும் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இந்த முறை நல்ல வரவேற்பு ஐயா. டக்கு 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 டக்குன்னு திருமணங்கள் நடந்து முடிஞ்சிடும். காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம் ஐயா. பெற்றவங்க தான் பார்த்து பார்த்து நாம எத்தனையோ இடம் பொண்ணு பார்த்தாச்சு, எத்தனையோ இடம் மாப்பிள்ளை பார்த்தாச்சு, எதுவும் செட் ஆகலை. அவங்களே சொல்லுவாங்க, நீங்களே எதனா எதனா பார்த்து பண்ணிங்க, நான் ஒன்றா பண்ணி வச்சிட்றேன் அப்படின்னு. எந்த வார்த்தை வரும்? பெரியவர்களே அந்த வார்த்தை சொல்கிறாங்கன்னா அப்போ நம்மளுக்கு விடை கொடுத்தார் போல தான், நம்மளுக்கு வழி விட்டால் போல தான் இருக்குது நம்மளுக்கு. அந்த வார்த்தையெல்லாம் இனிமேல் வருகின்றது. காதல் திருமணம் இது வரைக்கும் மனசில் வச்சுன்னு பூட்டின்னு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் கடந்து ஓட போகுது. கட்ட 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 கட்டன்னு ஓடி எல்லா விதமான முன்னேற்றத்தையும் காணக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது. மகா sani peyarchi. உங்களுக்கு என்னென்ன வேணுங்க மகர ராசிகள்? வீடு வாகனங்கள் வேணுமா? வீடு வேணுமா? வாகனம் வேணுமா? இன்பம், அதாவது இன்பம் தர வேண்டுமா? உடல் சுகம் என்று சொல்லக்கூடிய திருமண உறவுகள் நம்மளுக்கு ஏற்படுத்தணுமா? மனம் என்று சொல்ல மாதிரி எல்லா இடத்துலையும் போனால் நம்மளுக்கு நட்பு வட்டாரங்கள் பாராட்ட வேணுமா? எல்லாமே கொடுக்க போறாருயா.
மற்ற கிரகங்கள் கதையை நாம் எடுக்க வேணாங்க. மற்ற கிரகத்தை விட சனி பகவான் ஒருவர் போதும் உங்களுக்கு. தந்தையாரிடம் கருத்து வேறுபாடு இருக்கும். அந்த உடல்நிலையத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். மற்ற விஷயத்தெல்லாம் உங்களுக்கு எந்த கம்யூனிகேஷன் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு டான் மாரி வாழக்கூடிய பாக்கியம் அரசாங்க தரப்பில் நாம் இது வரைக்கும் வேலைக்காகவோ இல்லை அரசியல்வாதியாகவோ நான் தொண்டனாகவே வாழ்ந்துட்டுருக்கிறேன்னா அந்த தொண்டன் கூட இனிமேல் தலைவனாகவோ ஒரு சேர்மனாகவோ ஒரு கவுன்சிலராகவோ ஒரு கட்சியின் பொறுப்பாளராகவோ மாறக்கூடிய காலம் எதிரான இந்த காலம்தான் உங்களுக்கு ஏற்புடைய காலம் என்றே சொல்லுகிறேன். ஒரே வார்த்தை சொல்ல போனால் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய முக்கிய தருணம் இந்த 2025 மகா சனிப்பெயர்ச்சி பொன்னால் எழுதக்கூடிய அமைப்பு தான். உங்களுக்கு எல்லாமே தலைமை பொறுப்பாளர் பதவி கண்டிப்பாக வந்து சேரும் சேரும் சேரும். ஐயா உன்னதமாக சொல்லலாம், சொல்லலாம். எவ்வளோ சொல்லணுமோ சொல்லலாம், எவ்வளோ வேணா சொல்லலாம். பகையெல்லாம் மாறப்போகுதுங்க. நட்பு வட்டாரங்கள் உங்களை கண்டாவே ரொம்ப சிறப்பாக எடுத்துக்குவாங்க. எந்த இடத்துல சென்றாலும் உங்களுக்கு தலைமை பதவி தான். இந்த மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல முன்னேற்றம் தரும். இரும்பு வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறவங்க, மின்சாரத்துறை, இந்த பெட்ரோலியம் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கூடுதல் வருமானத்தை பெறப்போகுது. மூலிகை சம்பந்தப்பட்ட ஒர்க்கும் இந்த வாக்குஸ்தானம் என்று சொல்கிற மாதிரி வாக்கு பலிதம், இந்த மாந்திரிகம் ஜோதிடம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த 2025 சனி பெயர்ச்சி பெரிய மாற்றத்தை மோட்டார் ஃபீல்டு முக்கியமாக மோட்டார் வாகனத்தில் உற்பத்தி பண்ணுறவங்களாகட்டும், ஓட்டுறவங்களாகட்டும், டிரைவராக எல்லாருக்குமே சொல்கிற மக்கள் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்காக டாக்டர் தொழில், இந்த போலீஸ் எல்லாத்துக்கும் சட்டம் சார்ந்த துறை வக்கீலாகட்டும் எல்லாருக்குமே. ஏன்னா வக்கீல் என்று சொன்னாலே இவங்க ஸ்பீச்சை வக்கீல் மாதிரி தான் பேசுவாங்க. ஒரு ஸ்பீச்சுனா இவங்களை கண்டு அஞ்சக்கூடிய தன்மையே கிடையாது. அதில் யாரை பற்றியும் பயப்பட மாட்டாங்க, யாருக்காகவும் பயப்படணும் அவசியம் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அந்த நினைப்பு இனிமேல் பல நிலையிலிருந்து அவங்க பிரச்சனையிலிருந்து வெளிவந்து அவங்க நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வையோடு மகர ராசி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடைபெறக்கூடிய சனிப்பெயர்ச்சி பெரிய ஏற்றத்தையும் ஒரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற வாசி. அவ்வளோதாங்க, விடுங்க, சூப்பராகுதுங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.